குருவாயூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய செருமன் காடுங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம் இது. இதை கொடக்கல் பரம்பு என்று அழைக்கிறாங்க. இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கல் கொடக்கல் என்று அழைக்கப்படுகிறது. கொடைக்கல்னா இந்த பகுதியில் பனை ஓலையில் கொடை மாதிரி செஞ்சு தலையில் வச்சிருப்பாங்க. அதுக்கு தொப்பி கொடை என்று பேர். அதனுடைய வடிவம் இதுக்கு இருக்கனால பேச்சு வாக்கில் இது கொடக்கல் என்று பெயர் வந்திருக்கு. ஆனால் இது தொல்லியல் துறை ஆவணங்களின்படியே குறைந்தது இருபத்தைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால செய்யப்பட்டது. அதாவது வரலாறு என்று நாம் நினைக்கக்கூடிய எதுவுமே தொடங்குவதற்கு குறைந்தது பதினைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த கற்கள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. இதை செதுக்கினவங்க யாருன்னு நமக்கு தெரியாது. இதை செதுக்கினவங்க அநேகமா இந்த பகுதியில் வாழ்ந்த ஏதோ தொல்குடி மக்கள். அவங்க இப்போ அவங்களுடைய வம்சாவளியினரோ அவங்களுடைய ரத்தமோ இங்கே தொடருன்னு கூட உறுதி கிடையாது. ஏனென்றால் நடுவில் ஒரு பெரிய பனி காலகட்டம் வந்திருக்கு. கடைசி பனியுகம் ஒரு பதினாறாயிரம் ஆண்டுகள் இடைவெளியில். அந்த காலகட்டத்தில் பூமியில் வாழ்ந்த மனித குலத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் இறந்து போயிட்டாங்க. எஞ்சியவர்கள் வெப்பம் தேடி இடம்பெயர்ந்து, உணவு தேடி இடம்பெயர்ந்து பூமத்திய பகுதிகளை நோக்கி நகர்ந்து கொண்டே இருந்ததுனால பெரும்பாலான பண்பாட்டு சின்னங்கள் அப்படியே கைவிடப்பட்டு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு சாதாரண தட்பவெட்ப நிலை வந்து மீண்டும் மக்களினம் பெருகி மீண்டும் ஒரு பண்பாடு வந்தபோது அதெல்லாம் அப்படியே கண்டடையப்பட்டது. அதனால pre-historic monuments என்று சொல்லப்படக்கூடிய இந்த மாதிரியான பண்பாட்டு சின்னங்களுக்கும் இன்று வாழும் மக்களுக்கும் நேரடியாக எந்த பண்பாட்டு தொடர்பும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால தான் இது என்னதுன்னு நமக்கு தெரியாது. இது எங்க எப்படி எதனால் செதுக்கப்பட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. இதனுடைய ஒரு கலாச்சார தொடர்ச்சியும் நம்முடைய இன்றைய கலாச்சாரத்தில் கிடையாது. அந்த கலாச்சாரம் மறைந்து ஒரு பத்தாயிரம் ஆண்டு இடைவெளிக்கு பிறகு தோன்றின இன்னொரு கலாச்சாரத்துல தான் நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதாவது அந்த கலாச்சாரம் வேறொரு யுகத்தை சார்ந்தது, வேறொரு மக்களால் உருவாக்கப்பட்டது. அப்ப இது இதை எப்படி புரிந்து கொள்வது? இதை எப்படி புரிந்து கொள்கிறார்கள்னா, பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் உலகம் முழுக்க மக்கள் போய் எல்லா ஞானமும் ஒன்றாக திரட்டப்படுகிறது. அப்போ இதுக்கு சமானமான கலாச்சாரம் வேற எங்கேயா இருக்கா என்று பார்க்குறாங்க. அப்போ இது உலகத்துடைய வேறு சில பகுதிகளில் இருக்கிறது. அதாவது ஆசியாவில், தெற்காசியாவில் சில பகுதிகளில் இந்த மாதிரியான கல் இருக்கு. அப்புறம் இதுக்கு மா சமானமான தொல் கால சின்னங்கள் வேற உலகம் முழுக்க இருக்கு. உதாரணமா சிஸ்ட் என்று சொல்லப்படக்கூடிய கல் அறைகள், ரெண்டு கல்லை நாட்டி மேல ஒரு கல்லை வைக்கிறது.
இன்னொன்று நடுகற்கள், அதாவது மென்ஹீர் என்று சொல்லக்கூடிய பிரம்மாண்டமான கற்கள், தமிழில் நெடு நெடுங்கற்கள் என்று சொல்கிறாங்க. அப்புறம் கல் வளையங்கள், கல்லா அடுக்கி வளையங்கள் பண்றது. இதனுடைய ஒரு காலகட்டத்தை இது செய்யப்பட்டதுனால இதெல்லாம் ஒன்று என்கிற முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ இந்த கல்லை எப்படி சொல்லலாம்னா, இது ஒரு வகையில சிஸ்டும் நெடுங்கல்லும், அதாவது கல் அறையும் நெடுங்கல்லும் கலந்த ஒரு வடிவம். கீழே இருக்கிறது ஒரு கல் அறை, கல்லை அடுக்கி ஒரு அறை உருவாக்கியிருக்காங்க. உள்ள பனை பானைகளில் எலும்புகளை வைத்திருக்கிறாங்க. அதுக்கு மழை நனையக்கூடாதுங்கிறதுக்காகவும் நீண்ட காலம் வாழணுங்கிற அந்த இடம் இருக்கணுங்கிறதுக்காகவும் அதுக்கு மேலே இந்த தொப்பி மாதிரி ஒரு கொடை மாதிரி ஒன்றை செதுக்கி வச்சிருக்காங்க. ஆகவே இது மழை நனையாம இந்த கல் அறை பாதுகாக்கப்பட்டிருக்கு. அதுக்குள்ள பானைகள்ல எலும்பு இருக்கு. இந்த அமைப்புகளை இவங்க உருவாக்கும் போது இதுக்கு எந்த விதமான டெக்னிக்கல் சப்போர்ட்டும் கிடையாது. அதாவது கிரானைட் என்று சொல்லப்படக்கூடிய கடுமையான கல்லை வச்சு இந்த மென்மையான கல்லை செதுக்கி இதை செஞ்சிருக்காங்க. இது சொறிப்பாறை என்று சொல்லப்படக்கூடிய, வெட்டுகள் என்று சொல்லப்படக்கூடிய மென்மையான படிவப்பாறையாலான அமைப்பு. அது மழைக்காலத்தில் நல்லா ஊறி இருக்கும்போது கொஞ்சம் எளிதாக செதுக்கி விடலாம். ஆகவே கடுமையான கல்லால் செதுக்கியிருக்கு. அப்போ உலோகம் கிடையாது. மற்றபடி இதை எப்படி செஞ்சாங்க, எத்தனை பேர் செஞ்சிருந்தாங்க, எவ்வளோ காலம் செஞ்சாங்க, எப்படி இவ்வளோ தூக்கி மேலே வைத்தாங்க, எதையுமே நம்ம இப்போ சொல்ல முடியாது. எது சொன்னாலும் அது நம்முடைய கற்பனையாக தான் இருக்கும். அப்படின்னா இதுக்கு நமக்கு இடையில ஏதாவது தொடர்பு இருக்கா? ஒரு தொடர்பு இருக்கு. அது subconscious ஒரு தொடர்பு. அன்றைக்கு வாழ்ந்தவர்களை கொஞ்சம் பேர் இங்கே இருந்திருந்தாலும் கூட அவங்களுடைய subconscious நமக்கு வந்திருக்கும். நம்முடைய கனவுகள் அது கண்டினியூ ஆகும். நம்முடைய ஆழ் மனதில் இதற்கு ஒரு தொடர்ச்சி நமக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஆகவேதான் நம்முடைய மதங்கள்ல இதுக்குடைய தொடர்ச்சிகள் இருக்கு. கந்து என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை இந்தியா முழுக்க இருக்கு. கந்தன்ங்கிற அதுல இருந்து வந்ததுதான். கந்து என்றால் கல் தூண், கல் வடிவம் என்றுதான் அர்த்தம், அல்லது கல் புடைப்பு என்ற அர்த்தம். இந்த கல் புடைப்புகளை ஏதோ காரணத்தினால கடவுள் என்று வழிபட்டு வருகிறார்கள். கந்து வழிபாடு இன்னொரு வருஷம் தான் சிவலிங்க வழிபாடு. கந்தாக நிலைநிறுத்தப்பட்டதுனால கந்தன். அப்போ ஒரு பிரம்மாண்டமான மரபு மறைந்து போய் வெறும் கனவாக எஞ்சி கனவிலிருந்து அடுத்த பண்பாடுக்குள்ள முளைத்து மேலெழுந்து வருகிறது. அதுதான் மதங்களுடைய உள்ளர்த்தமா இருக்கு. எதனால மதங்கள் தேவை என்று நாம சொல்றோம்னா, இந்த அழியவாத பண்பாடு, கனவில் உறையக்கூடிய பண்பாடு, subconscious சார்ந்த ஒரு பண்பாடு அதுக்குள்ளதான் இருக்க முடியும். ஏன்னா subconscious எப்பவுமே படிமங்களா, இமேஜா, மெட்டஃபர்ஸா, ஆர்கிடைப்ஸா தான் நீடிக்க முடியும். நம்ம மனதுக்குள்ள உறையக்கூடிய நமக்குன்னு என்னன்னு தெரியாத படிமங்களை தான், இமேஜஸ் தான் archetype சொல்றோம். அதெல்லாம் அங்கதான் இருக்கு. அதனால்தான் தியானம் வழியாக தொட்டெடுக்கப்படக்கூடிய எல்லா நாலெட்ஜுக்கும் அறிவுக்கும் இந்த தொல் பண்பாடு ரொம்ப முக்கியமானது. அந்த தொல் பண்பாட்டிலிருந்து ஒரு தொடர்ச்சியை நாம் எடுக்கணும்னா அது இந்த ஆர்கிடைப்பல் ஸ்டடீஸ் வழியாக, ஆர்கிடைப்பல் மெடிடேஷன் வழியாக தான் சாத்தியம். அதற்காகத்தான் மதங்கள் இருக்கக்கூடிய பண்பாட்டு கூறுகள், அதில் இருக்கக்கூடிய ஆழ் படிமங்கள் மிக முக்கியமானவை. அவை பேணப்பட வேண்டியவை. அவை பிரிக்கப்படவோ அழிக்கப்படவோ கூடாது என்று நாம் திரும்ப திரும்ப சொல்றோம். அதை படிப்பதற்கான நவீன வழிமுறைகள் இன்றைக்கு உருவாகி வந்திருக்கின்றன. பழைய காலத்தில் மதம் வழியாக அதை அறிந்து கொண்டிருந்தார்கள். அதை அறிவார்ந்து நவீன அறிவியல் முறைகள் வழியாக அறிந்து கொள்வதற்கான ஆய்வுகள், படிப்புகள் இன்றைக்கு நிறைய இருக்கு. அதுக்கு பல்வேறு பெயர்கள் இருக்கு. செமியாலஜி, குறியீட்டியல் என்ற ஒரு பேர் இருக்கு. ஆந்த்ரபாலஜி, மானுடவியல் சார்ந்ததை படிக்கலாம். அது பிறகு தொன்மவியல், மைத்தாலஜி சார்ந்ததை படிக்கலாம். அதற்கு பேரறிஞர் எழுதிய நூல்கள் இருக்கின்றன. அவற்றை முறையாக அறிந்து கொள்வது என்பது நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய நிலத்தை நாம் அறிவது, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையை நாம் அறிவது, நம்மை நாமே, நம்முடைய subconscious நாமே அறிவதாகும். நன்றி.